பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோரே, ஆற்றல் மிக பெற்ற ஆன்றோரே, பாசம் நிறைந்த பண்புடையோரே, முதற்கண் காலை வணக்கத்தை முன்வைக்கின்றேன். என்னை சிந்திக்க வைத்த சிறந்த சொற்றொடர் கைக்குள் ஒரு சிறைச்சாலை. அகன்ற திரை, வண்ணத்திரை, சின்னத்திரை, மடிக்கணினி அனைத்தையும் அள்ளி ஏப்பம் விட்டு பலரையும் பலமிழக்கச் செய்து வாழ்நாளின் முழு பகுதியும் கைக்குள் சிக்கிக் கொண்ட சின்ன அலைபேசிக்குள் அடங்கி போகச் செய்த அடிமைத்தனம்தான் கைக்குள் ஒரு சிறைச்சாலை என்று உணர்கின்றேன். கடவுளின் கையில் கிடைத்த மண்ணால் மனிதன் உருவாக்கப்பட்டான். மோசேயின் கையில் கிடைத்த கம்பால் செங்கடல் பிரிந்தது, பாதை உருவானது. சிம்சோனின் கையில் கிடைத்த தாடை எலும்பால் ஆயிரம் பெலிஸ்தியர்கள் அழிக்கப்பட்டார்கள். மெல்லிய வெள்ளொளிக்குள் விழுந்துவிட்ட மனிதன் கையடக்க மொபைலுக்குள் காணாமல் போகிறான். கை குழந்தையானாலும் கைத்தடி துணையுடன் நடக்கும் முதியவரானாலும் மொபைல் போனுக்குள் முடங்கி போகிறார்கள். அடிமைத்தனம் அதிகாரம் செய்ய ஆரம்பித்தது எப்போது? குறிக்கோளற்ற குமரப்பருவமா? வாழ்க்கை சூழல் வளம் கெட்டதாய் அமைந்த குழந்தை பருவமா? வார்த்தையால் வசைப்பாடி நிற்கும் பெற்றோரா? நினைத்தது நடக்க வேண்டும், கேட்டது கிடைக்க வேண்டும் என்று அடம் பிடிக்கும் ஊதாரித்தனமா? ஊனமாகி போன மூளை அமைப்பா? நல்ல நிலத்தில் விழுந்த விதை முப்பது அறுபது நூறு மடங்கு பலன் தரும் என்றால் மொபைலுக்குள் முனகிக் கொண்டிருக்கும் நாம் நல்ல நிலம் இல்லையா? நல்ல நிலமாக நம் உள்ளங்களும் உள்ளங்கைகளும் இருந்தால் தீமை நம்மை சிறைப்பிடிப்பது எப்ப எப்படி? உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். சிறைச்சாலு சிறைச்சாலைக்குள் அடைப்பட்ட மனிதன் சிரித்து பேசுவதுமில்லை, சிந்திப்பதுமில்லை. உணர்வற்று உற்சாகமற்று சமூகத்திற்கு விலகி தனிமையை தஞ்சம் நாடும் இவர்களின் தோற்றம் களை இழந்து காணப்படும். காரணமின்றி கத்துவதும் எதிரே இருப்பவர்களை தாக்குவதும் கையில் கிடைத்தவற்றை அடித்து நொறுக்குவதும் இவர்களுக்கு கைவந்த கலை. தேவைக்கு பயன்படுத்தி தேவையற்ற நேரத்தை ஒதுக்கி வைத்தால் எந்த தந்திரமான ஸ்மார்ட் போனும் நம்மை சிறைப்படுத்த முடியாது. நல்லவை நாடிடவும் நல்ல பழக்க வழக்கங்களை பயிற்சி செய்யவும் பழகிவிட்டால் பழக்க வழக்கங்கள் நமது வாழ்வாகிவிடும்.
நல்லவர் சொல்லை நாம் கேட்போம், நலமாய் வாழ வழிவகுப்போம். நல்லவர் சொல்லை நாம் கேட்போம், நலமாய் வாழ வழிவகுப்போம். தலைவர்கள் சொன்ன வழி நடப்போம். தாய் நாட்டினையே வாழ வைப்போம். நல்லவர் சொல்லை நாம் கேட்போம். நலமாய் வாழ வழிவகுப்போம். நன்றி.